Finzopayல எல்லாமே ஆப்பில் லாகின் பண்ணுங்கள். இதில் வந்து வெப்சைட்லேயே லாகின் பண்ண முடியும். ஆனால் ஆப்பில் தான் அந்த டெய்லி டாஸ்க்லாம் வச்சுருக்காங்க. ஓகேவா? ஆப்பில் லாகின் பண்ண கற்றுக்கோங்க. ஸோ இங்கே பாருங்க, நம்ம finzopay app login பண்ணியாச்சு. அதிலே நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது மேலே டவுன்லோட் சொல்லி கே கேட்கும். அதை கிளிக் பண்ணி நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். இன்ஸ்டால் பண்ணிட்டா உங்கள் டெஸ் இந்த இது மாதிரி வந்து நின்றும். ஓகேவா? ஸோ இந்த ஆப்பை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணிட்டு உங்களோட ஐடி நம்பர் கொடுத்துருப்பாங்க இல்லையா? ஸோ உங்களோட ஐடி நம்பர் போட போகிறீங்க, பாஸ்வேர்ட் போட போகிறீங்க, லாகின் பண்ண போகிறீங்க. ஸோ உங்கள் ஐடி நம்பரு தெரியும்னு நினைக்கிறேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுருப்பீங்க. எ அதாவது finzopay இந்த ரெண்டு லெட்டர் ஃபஸ்ட் லெட்டர் வரும், எஃப்பி எஃபின்னு ஸ்டார்ட் ஆகி ஒரு அஞ்சு நம்பர் ஆறு நம்பர் பக்கமாக வரும். அதை போட்டு நீங்கள் லாகின் பண்ணணும். இப்போ நான் லாகின் பண்ணிட்டேன். ஸோ லாகின் பண்ணோன்னா இந்த மாதிரி வந்து பாப்பப்பில் இந்த மாதிரி நீங்கள் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ பாப்பப்பில் என்ன விஷயங்கள் கொடுக்குறாங்க ஸோ அதுவும் நோட் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ என்ன கொடுத்துருக்காங்க பாப்பப்பில்? பிரான்ஸ் டைரக்டர் இருபத்தி மூணு இருபத்தி நாலு ஆகஸ்ட்டு கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி ஏதாவது இன்ஃபர்மேஷன் கம்பெனி ஆஃபர் இருந்துச்சுன்னா அதில் வரும். சரிங்களா? ஸோ இப்போ நம்ம டெய்லி டாஸ்க் பாருங்கள். இப்போ எல்லாமே டாஸ்க் எப்படி பண்ணுறது, இங்கே பாருங்க, கீழே பாட்டத்தில் டெய்லி டாஸ்க்ன்றது அதை கிளிக் பண்ணணும். ஸோ இதை கிளிக் பண்ணால் நீங்கள் எடுத்த பேக்கேஜுக்கு தகுந்த மாதிரி இங்கே பாயிண்ட்ஸ் வந்து வந்திருக்கும். ஓகேவா? இப்போ நீங்கள் ஐநூறுரூவா பேக்கேஜ் ஐநூற்றி தொண்ணூறுரூவா பேக்கேஜ் எடுத்திங்கன்னா இங்கே ஆயிரத்தி ஐநூறு பாயிண்ட்ஸ் வந்திருக்கும். இதே நீங்கள் ஆயிரம் ப்ளஸ் ஜிஎஸ்டி ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா பேக்கேஜ் எடுத்திங்கன்னா இங்கே மூவாயிரம் பாயிண்ட்ஸ் வந்திருக்கும். ஓகேவா? அதே மாதிரி நீங்கள் பத்தாயிரம் ப்ளஸ் ஜிஎஸ்டி பதினோராயிரத்தி எட்நூறுவா பேக்கேஜ் எடுத்திங்கன்னா இங்கே ஐம்பதாயிரம் பாயிண்ட்ஸ் வந்திருக்கும். இந்த பாயிண்ட்ஸ் வச்சு தான் நம்ம இந்த ஸ்பின் பண்ண முடியும். இங்கே ஒவ்வொரு ஸ்பின் டெய்லி ஒரு ஸ்பின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அங்கே ஐம்பது பாயிண்ட்ஸ் வந்து இந்த பாயிண்ட்ஸ்லாம் லெஸ் ஆகும். ஓகேவா? சரி, இங்கே பாருங்க, நான் ஸ்பின் பண்ணுறேன். ஸ்பின்னை கிளிக் பண்ணுறேன். அந்த ஸ்பின்னை நடுவில் கிளிக் பண்ணாவே உங்களுக்கு அந்த ஸ்பின் வந்து நின்றும். சரிங்களா? சுற்றி நிற்கும்போது நமக்கு பணமாகவோ சம்டைம் பொருளாகவும் வரும், சம்டைம் பாயிண்ட்ஸும் கிடைக்கும். இப்போதைக்கு பணமும் பாயிண்ட்ஸ் தான் வச்சுருக்காங்க. இன்னும் நிறைய அப்டேட் போயிட்டுருக்கான். அதெல்லாம் முடிஞ்சு வந்தோடனே உங்களுக்கு இதெல்லாமே கிடைக்கும். சரிங்களா? ஸோ இப்போ அங்கே பன்னெண்டு ரூபா கிடச்சிருக்கு. இப்போ நான் சுற்றி விட்டேன் இல்லையா, இந்த ஸ்பின் பண்ணுறதுனால டெய்லி இப்போ வந்து இன்றைக்கி மட்டும் எனக்கு பன்னெண்டு ரூபா கிடச்சிருக்கு. ஸோ அடுத்த நாள் நான் எனக்கு வேறு கிடைக்கலாம், மூணு ரூபா கிடைக்கலாம், அஞ்சு ரூபா கிடைக்கலாம், பாஞ்சு ரூபா கிடைக்கலாம், நமக்கு பாயிண்ட்ஸும் கிடைக்கலாம். இப்போ பாயிண்ட்ஸ் கிடைச்சா இங்கே மறுபடியும் இங்கே ஆட் ஆகிடும். ஸோ இந்த பாயிண்ட்ஸ் வச்சு தான் நம்ம வந்து ஸ்பின்னே பண்ண போகிறோம். ஒவ்வொரு ஸ்பின் பண்ணும்போது இங்கே ஐம்பது பாயிண்ட்ஸ் வந்து லெஸ் ஆகிடும். ஓகேவா? இப்போ நமக்கு வந்து ஐம்பது பாயிண்ட்ஸ் கூடுதலாக இருந்துச்சு, இப்போ லெஸ் ஆகிடுச்சு பார்த்தீங்களா? அந்த இதில் ரிப்போர்ட் காட்டும் பாருங்க. ஸோ இப்போ நான் பேக் போயிட்டு மறுபடியும் வந்து பார்க்கலாமா? ஸோ ஐம்பது பாயிண்ட் லெஸ் ஆகிடுச்சு. முதல்ல நம்ம ஸ்பின் பண்ணும்போது பார்த்தது இப்போ இப்போ லெஸ் ஆச்சு பார்த்தீங்களா? ஐம்பது பாயிண்ட்ஸ் லெஸ் ஆகும் ஒவ்வொரு ஸ்பின்னுக்கும். இந்த பாயிண்ட்ஸ் வச்சு தான் நம்ம வந்து ஸ்பின்னே பண்ண போகிறோம். ஓகேவா? ஸோ இந்த பாயிண்ட்ஸ் இதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நமக்கு சில விஷயங்கள் கொண்டு வருவாங்க இகாமில், அதுக்கும் நம்ம பர்ச்சேஸ் பண்ணும்போது அதுக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது பார்ப்போம். இப்போ ஸ்பின் பண்ணும்போது யூஸ் பண்ணுங்கள். ஒவ்வொரு ஸ்பின்னுக்கும் அந்த பாயிண்ட்ஸ் ஐம்பது பாயிண்ட்ஸ் லெஸ் ஆகும், நமக்கு பணமாகவும் கிடைக்குது. இப்போ பன்னெண்டு ரூபா கிடைக்குது இல்லையா? ஸோ கம்பெனியில் நிறைய க்ரோத் வரும்போது அதுலேயே கிஃப்ட்டு என்ன நிறைய சின்ன சின்ன கிஃப்ட் நிறையா வந்து கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது.
நிறைய ஐடிஸ் வரும்போது ஒன் லேக் கூட கிடைக்கும். இந்த ஸ்பின்னில் பத்தாயிரரூவா ஐயாயிரரூவா இந்த மாதிரிலாம் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. அதனால் டெய்லி ஸ்பின் பண்ணிட்டே வாங்க, தவற விடாதீங்க. டெய்லி ஒரு ஸ்பின்னு அதை பண்ணிட்டு வந்துடுங்க, சரிங்களா? ஸோ இதுதான் டெய்லி டாஸ்க்கு, இதை தவறாமல் பண்ணணும். இது ஒரு விதமான போனஸ். இன்னும் கம்பெனிக்குள்ள பல போனஸ் இருக்குது. அந்த பல போனஸ்லாம் அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். ஸோ இந்த Mobile-Recharge பண்ணிக்கலாம். இந்த ஷாப்பிங்லாம் கொண்டு வர போகிறாங்க. இது இன்னும் கொண்டு வரல, இதெல்லாம் கொண்டு வர போகிறாங்க. இப்போதைக்கு இதெல்லாம் கொண்டு வந்துட்டாங்க. யூட்டிலிட்டி பில் பேமெண்ட் சர்வீஸ்லாம் கொண்டு வந்துட்டாங்க. So Mobile-Recharge, D T H recharge இது எல்லாமே பண்ணிக்கலாம். எந்த எரஸும் வராது, பக்காவாக ஆகும் இந்த கம்பெனியில், சரிங்களா? ஸோ இந்த டூர்ஸ் அண்ட் ட்ராவல்ஸ்லாம் வந்து கொண்டு வர போகிறாங்க. அது ஃப்யூச்சர் பிளானிங், இன்னும் இது வரல. ஸோ இது மட்டும் தான் இப்போதைக்கு கொண்டு வந்திருக்காங்க, சரிங்களா? ஸோ இப்போ வந்து அடுத்த வீடியோவில் என்னென்னு பார்ப்போம், மற்ற விஷயங்களை பார்ப்போம். நன்றி.